வேலும் மயிலும் சேவலும் துணை. சிறுவாபுரி முருகன் கோவில் தலவரலாறு மற்றும் சிறப்புகள். இராமாயண யுத்தம் முடிந்து அயோத்திக்கு திரும்பிய ராமபிரானை பிரிந்து சீத்தையம்மையார் ஒரு வனப்பகுதியில் தனது இரண்டு குழந்தைகளான லவ குசாவுடன் வால்மீகி ஆசிரமத்தில் தங்கியிருந்தார். அஸ்வமேத யாகம் நடத்த ராமபிரான் ஏவிவிட்ட குதிரை பல இடங்களை கடந்து வந்து அடர்ந்த வனப்பகுதியில் இருந்த வால்மீகி முனிவரின் இருப்பிடமான இந்த ஆசிரமத்திற்கு அருகில் வந்தது. ராமபிரானின் பிள்ளைகளான லவனும் குசனும் அந்த குதிரையை பிடித்து ஒரு மரத்தில் கட்டி வைத்தனர். அதோடு குதிரையை மீட்க வந்த லக்ஷ்மணரையும் சிறைப்பிடித்து வைத்தனர். பின்னர் ராமபிரானே நேரில் வந்து தனது மகன்களிடமிருந்து குதிரைகளையும் தம்பி லக்ஷ்மணரையும் மீட்டுச் சென்ற இடமே அக்காலத்தில் குசேலபுரியாக இருந்த இப்போதைய சிறுவாபுரி ஆகும். முருகப்பெருமானும் வள்ளி தேவியை திருமணம் செய்த பின்பு இருவரும் தம்முடைய இடத்திற்கு செல்லும்போது சோலைகள் மிகுந்த இந்த இடத்தில் சிறிது காலம் தங்கியிருந்தனர். வேடர் குலத்தில் பிறந்து முருகப்பெருமானை மணந்து கொண்டு செல்லும் தனது இரண்டாவது மகளான வள்ளியம்மையை முருகப்பெருமானுடன் கண்டு மகிழ மகாவிஷ்ணுவும் தனது இளைய மகனை மணக்கோலத்தில் பார்ப்பதற்காக பார்வதி தேவியுடன் சிவபெருமானும் இங்கு தங்கி சில காலம் இருந்த முக்கியத்துவம் வாய்ந்த இடம் இந்த சிறுவாபுரி ஆகும். சிறுவர்களான லவகுசா இருவரும் ராமருடன் போர் புரிந்த இடம் என்பதால் சிறுவர் அம்பெடுத்து போர் செய்த இடம் என்னும் பொருள்பட சிறு வரம்பேடு எனவும், சிறுவர்கள் மேன்மை சேர்த்த வனப்பகுதி என்னும் பொருள்பட சிறுவாய்புரி எனவும் பெயர்கள் அமைந்து பின்னர் காலப்போக்கில் சிறுவாபுரி என மாறியது. இந்த அழகிய கிராமத்தில் முருகம்மை என்ற பெண்மணி வசித்து வந்தார். எப்போது முருகனையே போற்றி வணங்கி வந்ததால் ஆத்திரமடைந்த அவளது கணவர் கோபத்தில் அவளது கையை வெட்டிவிட்டார். கணவரின் செயலால் வருத்தமடைந்த முத்தம்மை முருகப்பெருமானை நினைந்து நினைந்து மனமுருகி பிரார்த்திக்க முருகப்பெருமான் முருகம்மைக்கு நேரில் காட்சியளித்தார். வெட்டப்பட்ட சுவடே இல்லாமல் பழையபடி தனது கைகளை பெற்றார் முத்தம்மை. இது உண்மையில் நடந்த நிகழ்ச்சி என்று கூறுகிறார்கள். இந்த ஆலயத்தில் உள்ள கொடிமரத்தின் முன்பு பெரிய மயில் மரகதத்தினால் ஆன பச்சை வண்ண மயில் என்பது மேலும் சிறப்பு. இத்திருத்தல முருகப்பெருமான் மீது அருணகிரிநாதர் 4 திருப்புகழ் பாடல்கள் பாடியுள்ளார். இந்த 4 திருப்புகழ் பாடல்களையும் காணலாம். அண்டர்பதி குடியேற எனத் தொடங்கும் சிறுவாபுரி திருப்புகழ். அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே அந்தரியோடுடனாடு சங்கரனோ மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக அண்டர்பதி குடியேற மண்டசுரர் உருமாற அண்டர் மன மகிழ்மீற அருளாலே. அந்தரியோடுடனாடும் சங்கரனோ மகிழ் கூற ஐங்கரனும் உமையாளும் மகிழ்வாக. மண்டலமோ முனிவோரும் எண்டிசையிலுள பேரும் அஞ்சுணரும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். மண்டலமோ முனிவோரும் எண்டிசையிலுள பேரும் அஞ்சுணரும் அயனாரும் எதிர்காண மங்கையுடன் அரிதானும் இன்பமுற மகிழ்கூற மைந்து மயிலுடனாடி வரவேணும். மைந்து மயிலுடனாடி வரவேணும். மைந்து மயிலுடனாடி வரவேணும். புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகழ் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. புண்டரிக விழியாள அண்டர் மகள் மணவாள புந்தி நிறை அறிவாள உயர்தோளா. பொங்கு கடலுடனாகம் விண்டு வர இகழ் சாடு பொன்பரவு கதிர்வீசு வடிவேலா. தண்டரள மணி மார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தண்டரள மணி மார்ப செம்பொன் எழில் செறிரூப தண்டமிழின் மிகுநேய முருகேசா. சந்ததமும் அடியார்கள் சிந்தையது குடியான தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. தன் சிறுவை தனில் மேவு பெருமாளே. சீத்தள வாரிஜ பாதா நமோ நம எனத் தொடங்கும் சிறுவாபுரி திருப்புகழ். சீத்தள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவல மாமயில் பிரீத்தா நமோ நம மறை தேடும் சீதள வாரிஜ பாதா நமோ நம நாரத கீத வினோதா நமோ நம சேவல மாமயில் பிரீத்தா நமோ நம மறை தேடும் சேகரமான பிரதாபா நமோ நம ஆகமசார சொரூபா நமோ நம தேவர்கள் சேனை மகிபா நமோ நம கதிதோய சேகரமான பிரதாபா நமோ நம. ஆகமசார சொரூபா நமோ நம. தேவர்கள் சேனை மகிபா நமோ நம. கதிதோய பாதக நீவு குடாரா நமோ நம. மாவசுரேச கடோரா நமோ நம. பாரினிலே ஜெய வீரா நமோ நம. மலைமாது பாதக நீவு குடாரா நமோ நம. மாவசுரேச கடோரா நமோ நம. பாரினிலே ஜெய வீரா நமோ நம. மலைமாது பார்வதியாள் தரு பாலா நமோ நம. நாவல ஞான மனோலா நமோ நம. பாலகுமார சுவாமி நமோ நம. அருள் தாராய். பார்வதியாள் தரு பாலா நமோ நம. நாவல ஞான மனோலா நமோ நம. பாலகுமார சுவாமி நமோ நம. அருள் தாராய். போதக மாமுக நேரான சோதர நீரணி வேணிய நேயா பிரபாகர பூமகளார் மருகே சாமகோததி இகழ் சூரா. போதக மாமுக நேரான சோதர நீரணி வேணிய நேயா பிரபாகர பூமகளார் மருகே சாமகோததி இகழ் சூரா. போதக மாமரை ஞானதயாபர தேனவில் நீபனராவாறு மார்பக பூரண மாமதி போலாறு மாமுக முருகேசா. போதக மாமரை ஞானாதயாகர தேனவில் நீபனராவாறு மார்பக பூரண மாமதி போலாறு மாமுக முருகேசா. பூரண மாமதி போல் ஆறு மாமுக முருகேசா. மாதவ தேவர்களோடே முராரியு மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநில மேலினும் மேலான நாயக வடிவேலா. மாதவ தேவர்களோடே முராரியும் மாமலர் மீதுரை வேதாவுமே புகழ் மாநில மேலினும் மேலான நாயக வடிவேலா.
வானவரூரினும் வீராகி வீரழ காபுரி வாழ்வினு மேலாகவே திரு வாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. வானவரூரினும் வீராகி வீரழகாபுரி வாழ்வினு மேலாகவே திரு வாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. வாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. வாழ் சிறுவாபுரி வாழ்வே சுராதிபர் பெருமாளே. பிறவியான சடமிறங்கி வழியில்லாத துறை செறிந்து எனத் தொடங்கும் சிறுவாபுரி திருப்புகழ். பிறவியான சடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பிறவியான சடமிறங்கி வழியிலாத துறை செறிந்து பிணிகளான துயருழன்று தடுமாறி. பெருகு தீய வினையினொந்து கதிகடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. பெருகு தீய வினையினொந்து கதிகடோரு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. நரைவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரைவிழாத மலர் முகந்த வரிய மோன வழி திறந்த நளின பாதம் எனது சிந்தை அகலாதே. நரசுராதி பரும் வணங்கும் இனிய சேவை தனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. நரசுராதி பரும் வணங்கும் இனிய சேவை தனை விரும்பி நலனதாக அடியனென்று பெறுவேனோ. நலனதாக அடியன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிலனுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி. பொருவிலாமல் அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. பொருவிலாமல் அருள் புரிந்து மயிலில் ஏறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. சிறுவராகி இருவர் அந்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலையிராமனுடன் எதிர்ந்து சமராடி. சிறுவராகி இருவர் அந்த கரிபதாதி கொடு பொருஞ்சொல் சிலையிராமனுடன் எதிர்ந்து சமராடி செயமதான நகரமர்ந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. செயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. வேல் இரண்டனு நீள்விழி மாதர்கள் எனத் தொடங்கும் சிறுவாபுரி திருப்புகழ். வேலிரண்டனு நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் விண்டுள நாடியர் ஊமைகள் வீலை கூறி. வேலிரண்டனு நீள்விழி மாதர்கள் காதலின் பொருள் மேவின பாதகர் வீணில் விண்டுள நாடியர் ஊமைகள் வீலை கூறி. வேலை என்பதில் ஆவசை பேசியர் வேசி என்பவர் ஆமிசை மோகிகள் மீது நெஞ்செழி ஆசையிலேயுழல் சிறியேனும். வேலை என்பதில் ஆவசை பேசியர் வேசி என்பவர் ஆமிசை மோகிகள் மீது நெஞ்செழி ஆசையிலேயுழல் சிறியேனும். மீது நெஞ்செழி ஆசையிலேயுழல் சிறியேனும். மாலையன்பர நாரிமையோர் முனிவோர் புரந்தர நாதியரே தொழ மாதவம் பெரு தாளின ஏதின மறவாதே. மாலையன்பர நாரிமையோர் முனிவோர் புரந்தர நாதியரே தொழ மாதவம் பெரு தாளின ஏதின மறவாதே. வாழ்தரும் சிவபோகன நூனெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரந்தருவாயடியேன் இடர் களைவாயே. வாழ்தரும் சிவபோகன நூனெறியே விரும்பி வினாவுடனே தொழ வாழ்வரந்தருவாய் அடியேனிடர் களைவாயே. வாழ்வரந்தருவாய் அடியேனிடர் களைவாயே. அடியேனிடர் களைவாயே. நீல சுந்தரி கோமளி யாமளி நாடகம்பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி ஊமை காளி. நீல சுந்தரி கோமளி யாமளி நாடகம்பயில் நாரணி பூரணி நீடு பஞ்சவி சூலினி மாலினி ஊமை காளி. நேயர் பங்கெழு மாதவியாள் சிவகாம சுந்தரியே தரு பாலக நீர் பொருஞ்சடையாரருள் தேசிக முருகேச. நேயர் பங்கெழு மாதவியாள் சிவகாம சுந்தரியே தரு பாலக நீர் பொருஞ்சடையாரருள் தேசிக முருகேச. ஆலில் இன்றுலகோர் நிலையே பெற மாநிலங்களா நிலையே தரு ஆயனந்திரி ஊரகமால் திரு மருகோனே. ஆலில் நின்றுலகோர் நிலையே பெற மாநிலங்களா நிலையே தரு ஆயனந்திரு ஊரகமால் திரு மருகோனே.
ஆடகம்பயில் கோபுரமாமதில் ஆலயம் பல வீதியுமே நிறைவானதென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. ஆடகம்பயில் கோபுரமாமதில் ஆலயம் பல வீதியுமே நிறைவானதென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. தென் சிறுவாபுரி மேவிய பெருமாளே. சிறுவாபுரி மேவிய பெருமாளே.